குடும்பத்துடன் லண்டனில் virat kohli அவர்கள் செட்டிலாக இருப்பதாகவும் சமூக வலைத்தளங்களில் ஒரு தகவல் பரவி வருகிறது. இது உண்மையா என்பது குறித்து நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். anushka sharmaவும் virat kohli இணைந்து லண்டனில் சில தொழில் நிறுவனங்களில் முதலீடும் செய்துள்ளனர் என்பது அனைவரும் அறிந்ததே. கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னர் virat kohli தனது குடும்பத்துடன் லண்டனில் செட்டில் ஆகுவார் என்று தகவல் இணையத்தில் பரவி வந்துள்ளன. இந்திய கிரிக்கெட் அணியில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக virat kohli முன்னணி இடத்தை பிடித்துள்ளார். இந்திய அணிக்கு பல முக்கியமான போட்டிகளில் virat kohli சிறப்பாக விளையாடி வெற்றியும் தேடித்தந்துள்ளார். கடந்த மாதம் நடைபெற்ற உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட்டின் தொடரின் இறுதிப் போட்டியில் virat kohli எடுத்த எழுபத்தி ஆறு ரன்கள் அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. இந்த போட்டி தொடருடன் virat kohli சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்துவிட்டார். இன்னும் ஒரு நாள் கிரிக்கெட் தொடர் மற்றும் டெஸ்ட் போட்டிகள் மட்டுமே virat kohli விளையாடுவார். அதனால் அடுத்த இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்குள் அவர் ஒட்டுமொத்தமாக சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில்தான் அவர் ஓய்வுக்கு பின்னர் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் லண்டனில் குடியேற திட்டமிட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல் ஒன்று வைரலாகவும் பரவி வருகிறது. virat kohli anushka sharmaவும் நிறைய நாட்களை லண்டனில் செலவிட்டுள்ளனர். இருவரும் லண்டனை சுற்றி வந்த புகைப்படங்கள் அதிகமும் பகிரப்பட்டுள்ளன. இருவரும் குழந்தைகளுடன் லண்டனுக்கு அடிக்கடியும் சென்றுள்ளனர். இந்நிலையில் அவர்கள் இருவரும் லண்டனில் குடியேறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் அங்கு virat kohli மற்றும் anushka sharmaவை பெரும்பாலானவரால் அடையாளம் காண முடியாது. அது மட்டுமல்லாது இதனால் அவர்கள் சாதாரண மக்களை போன்ற வாழ்க்கை வாழ முடியும் என்பதால் இந்த முடிவை இருவரும் எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்று anushka sharmaவும் virat kohli இணைந்து லண்டனில் சில தொழில் நிறுவனங்களில் முதலீடும் செய்துள்ளனர். இந்நிலையில்தான் இந்த தகவலின் அடிப்படையில் அவர்கள் லண்டனில் குடியேறலாம் அல்லது பெரும்பாலான நாட்களை அங்கு கழிக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி அவர் லண்டனில் குடியேறினால் virat kohli அவர்களை தாங்கள் ரொம்பவே மிஸ் செய்வதாகவும் ரசிகர்கள் தொடர்ந்து பேசிட்டும் வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.